குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, மாறாக கேட்ட வார்த்தை தான் பேசுகின்றன. இந்த தலைப்பில் ஏற்கனவே ஒரு கதை பார்த்தோம். அதே போலதான் இந்த கதை. இந்த கதையை உங்களிடம் கூறுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. இரு கிளிகள். இரண்டு கிளிகளை ஒருவன் மிகச் செல்லமாக வளர்த்தான். தீனி கொடுப்பான், சுதந்திரமாக பறக்க விடுவான். அவைகளும் பறந்து திரிந்து அவனது கூண்டுக்கே திரும்பி வந்து தங்கிக் கொள்ளும். அவை இப்படி வளரும் காலத்திலே ஒரு நாள் வெளியே பறந்தபோது ஒரு வேடனின் வலையிலே சிக்கிக் கொண்டன. அவ்வேடன் இவ்விரண்டையும் தனித்தனியே இருவரிடம் விற்றுவிட்டான். வளர்த்த பாசத்தினாலே பல நாட்கள் அவன் கிளிகளை வளர்த்தவன் எங்கெங்கோ அலைந்து தேடிக் கொண்டே இருந்தான். கடைசியாக ஒரு நாள் தங்கி இளைப்பாறி போகலாம் என்று ஒரு ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்தபோது தன் வளர்த்து காணாது போன பச்சை கிளிகளில் ஒன்று ஆசிரமத்தின் கூண்டில் அடைப்பட்டிருப்பதை கண்டான். கண்டதும் தனது கிளியை என மகிழ்ச்சியுடன் பார்த்தான். அது, வாருங்க சாமி வாருங்கோ, வந்து உட்காருங்கோ, ஆகாரம் என்ன சாப்பிட்றீங்க, சில நாள் ஆசிரமத்தில் தங்கி போங்க என்று சொல்லியது. தான் வளர்த்த கிளி ஆசிரமத்திலே சன்னியாசிகள் பேசும் சொற்களையே திருப்பிச் சொல்கிறது என்று எண்ணி மிகவும் மகிழ்ச்சியுற்றான். மற்றொரு கிளியும் எங்கே என்று தேடி கண்டுபிடித்து இதையும் சேர்த்து வாங்கி போகலாம் என்று அதையும் தேடினான். சற்று தூரம் சென்ற பின் அங்கே ஒரு கசாப்பு கடையில் கிளி இருந்தது. அது தன் கிளியா என பார்க்க போனான். இவனை கண்டதும் கிளி, வா ஐயா வா, ஆட்டுக்கறி வேணுமா கோழிக்கறி வேணுமா, ஆட்டுக்கறி 5 பணம், கோழிக்கறி 6 பணம், வெட்டு கொத்து என்றது. அதுவும் தான் வளர்த்த கிளிதான் என்று தெரிந்து கொண்டான். அவனுக்கு ஒரு சிந்தனை, ஒரே தாய் வயிற்றில் பிறந்து ஒரே ஆண்டிலே வளர்ந்த இரண்டு கிளிகள் இப்படி மாறுபட்டும் வேறுபட்டும் பேசுவதேன் என கடைசியாக அவரவருடைய அறிவு, திறமை, சொல், செயல் எல்லாம் அவரவர்களின் சுற்றுச்சார்புக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்பவே அமைகிறது என்பதனை கண்டு மனமுடைந்து திரும்பினான். எப்படி ஆசிரமத்தில் வாழ்ந்த கிளி, எப்படி கசாப்பு கடையில் வாழ்ந்த கிளி, இதனை கண்ட பின்பேனும் மக்களாய் பிறந்தவர்கள் சுற்றுச்சார்புக்கும் சூழ்நிலைக்கும் அடிமைப்பட்டு விடாமல் வாழ்வதே நல்லது. இந்த கதையிலிருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற கதை உங்களுக்கு காமி.